கூட்டம் கூட்டமாக அதிமுகவிலே இணைந்த முக்கிய தலைவர்கள் மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வகையிலே நேற்று தினம் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாகவே சந்தித்து தன்னை அதிமுகவின் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் ஒருவர் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், தொண்டர்கள் படை என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம். அந்த இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கித்தான் காத்துக்கிட்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெற்று தமிழக மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரவிருக்கும் நிலையிலே மாற்றுக் கட்சியினர் தங்கள் கட்சியில் இணைக்க ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே தீவிரம் காட்டிட்டு வர்றாங்க. அந்த வகையில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் முன்னாள் மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல், அதேபோல் நாமக்கல் மாவட்டம் துணை செயலாளர் ஜெயக்குமார் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே அதிமுக இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி அங்கீகாரத்தை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா சமீபத்திலே ரத்து செய்திருந்தது. அதன் அடிப்படையிலே அங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் பூரா தற்போது அதிமுக இணையக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். சமீபத்திலே நமது தேர்தல் ஆணையம் நிறைய கட்சிகளுடைய அங்கீகாரத்தை ரத்து செஞ்சாங்க. அதிலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியும் ஒரு ஒன்று அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல், அதே போல மாவட்ட துணை செயலாளர் ஜெயக்குமார் இருவருமே அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய தனக்கு ஆதரவுகளை தரக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை நேரடியாக எடப்பாடி பழனிசாமியிடம் கூட்டி வந்து அதிமுகவின் கழக அடிப்படை உறுப்பினராக அவர்களையும் இணைத்திருக்கிறார்கள் அப்படின்னே கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்குமே நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஏன் தோல்வியை தழுவக்கூடிய ஒரு கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுகவிலே பல்வேறு விதமான பிரச்சனை என்பது இருக்கிறது. அதன் காரணமாக கண்டிப்பாக தோல்வியை தழுவப் போகிறது அதிமுக அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி தோல்வியை தழுவக்கூடிய கட்சியில் ஏன் அனைத்து அதி அதாவது ஆளும் கட்சி முதற்கொண்டு ஏன் மற்ற கட்சியில் நபர்கள் பூரா அதிமுகவிலே இணைகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவிலே அனைவருக்கும் சமமான உரிமைகள் என்பது கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிகப்படியான தொகுதிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி அப்படின்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் இருக்க போகிறது அப்படின்னே கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுகவிற்கு மட்டுமல்ல எடப்பாடி பழனிசாமிக்கும் வாழ்வாசாவா. அந்த தேர்தலில் மட்டும் எடப்பாடி பழனிசாமி ஜெயித்து விட்டால் இனி வரக்கூடிய பத்து ஆண்டுகளுக்கு ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி, செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் அதிமுக வருவதற்கு வாய்ப்புகளே கிடையாது. ஒருவேளை தோற்றுவிட்டால் எடப்பாடி பழனிசாமி அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு அதிமுகவில் வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னே கூட சொல். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா. Okay guys.